திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் வட்டம் காரத்தொழுவில் அமைந்திருக்கின்ற அருள்மிகு அழகுநாச்சியம்மன் திருக்கோயிலில் இன்றைய Aadi 18 ஆடிப்பெருக்கு Aadi 18 சிறப்பு பூஜையாக காலை முதலே மிக வெகு வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காலையில் 9:30 மணி சுமார் அளவில் அலங்கார மகா அபிஷேகமும் அலங்காரமும் சிறப்பாக நடைபெற்று திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மிக சிறப்பான முறையிலே வழிபட்டு சென்றிருக்கிறார்கள். அவருடைய அனைவருக்கும் சிறப்பான முறையில் Karatholuvu திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்மளுடைய அரசியல் வழிகாட்டி அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவருடைய பெயரில் அபிஷேகமும் அன்னதானமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்மளுடைய தமிழக முதல்வர் Mk Stalin உடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும் இந்த அன்னதானம் வெகு விமரிசையாகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு நமது திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய அவைத்தலைவரும் முன்னாள் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய JRK அவர்களும் மற்றும் மாவட்டத்தினுடைய செயலாளர் இ. பத்மநாபன் அவர்களும் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினரும் மடத்துக்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளருமாகிய சகோதரர் ஈஸ்வரசாமி அவர்களும் கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய சாகல் அமீது அவர்களும் சிறப்பாக கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். இதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி Karatholuvu திராவிட முன்னேற்ற கழகமும் திருப்பூர் மாவட்டத்தினுடைய பொருளாளரும் Karatholuvu திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழிகாட்டியுமான நண்பர் முபாரக் அலி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் அணி அமைப்பாளர் மகளிர் அணியினரும் மிக சிறப்பாக கலந்து கொண்டு இந்த அன்னதான நிகழ்வையும் மகா அபிஷேக நிகழ்வையும் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அறங்காவலர்களாகிய நாங்கள் மிக மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கிறோம்.